பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த ச சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள் ஆணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த ஆணி மாதம் என்பது பதினைஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தி ரெண்டு நாட்கள் உள்ளடக்கியது இந்த ஆணி மாதத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணி ஏழாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது ஆணி இருபத்தி ஒன்று அமாவாசை திதி வருகிறது இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் பகல் மூணு பனிரெண்டுக்கு வக்ரகதி அதாவது வக்ரம் ஆரம்பிக்கிறார் ஆயிடுறார் சனி பகவான் அப்போது இந்த சனி பகவான் வக்ரமாவது சில ராசிகளுக்கு நன்மைகள் தரும் சில ராசிகள் தீமைகள் அதாவது மாறாக நன்மைகள் செஞ்சவங்களுக்கு தீமை தரும் தீமை செஞ்சவங்களுக்கு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் சனி பகவான் ஏ ஏற்படுத்துவார் மேற்கொண்டு ராசியை பார்க்கலாம் வாங்க எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் இங்கே தான் இருக்கார் கும்பத்தில் தான் இருக்கார் ஆட்சி வீடு மூலத்திரிகோன வீடு எந்த ஒரு ராசிக்கும் அந்த ராசிநாதன் ராசியில் வந்து அமர்ந்தால் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது திண்டாட்டமும் இருக்குது என்னங்க கொண்டாட்டம் ஓகே திண்டாட்டம் என்னங்க அப்படின்னா ஏழிரச் சனி வருது அவ்வளோதான் அதுவும் முதல் சுற்று ஏழிரச்சனி முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும் படிப்பில் அக்கறை இருக்காது கொஞ்சம் மா மார்க்கு கம்மி ஸ்கோர் பண்ண முடியாது படிப்பு தவிர இது எல்லாம் பண்ணுவாங்க அதனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பூங்க மனமை திருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் பாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் விட்டு வாருங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னார் இந்த ஆணி மாத கிரகங்கள் நிச்சயமாக அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாக அதாவது எந்த ஒரு ராசிக்கும் சனி பகவான் தீயது பண்ணுவார் ஏழ்ற வந்தார் சொல்லுவாங்க ஆனால் மகர கும்ப ராசிகளுக்கு அந்த அளவுக்கு தீய பலன்களை தரமாட்டார் என்னங்க அப்படின்னா சொந்த வீடு சொந்த வீடு மட்டுமல்ல இந்த மகர கும்ப ராசி அன்பர்கள் சனி பகவானை ராசிநாத நாதனாக கொண்டிருப்பதால் இவங்க உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் இப்போ உண்மையாக உழைக்கிறவங்களை இந்த சனி பகவான் ஒருபோதும் தண்டி தண்டிக்க மாட்டார் அப்போ இருந்த போதிலும் ஏழ்கிற ஏழற தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் டென்ஷன் இருக்கும் மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க அதுக்கு தான் அது பண்ணுங்கள் பட் இருந்தாலும் உங்களுக்கு ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இன்னும் இருபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆகும் இப்போ அது வரைக்கும் ராசிநாதன் ராசியில் வந்து அமர்வது என்பது சிறப்பு தானே உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும் நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி வக்ரமாகிறார் சனி வக்ரமாக இருக்குன்னா முன் வீட்டு பலனை செய்வார் சனி வீட்டில் இருந்தாலும் ஆட்சி தான் அந்த வீட்டில் இருந்தாலும் ஆட்சி தான் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னு சொன்னால் வக்ரம் அடையும் பொழுது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று வக்ரம் அடையும் பொழுது அது வந்து பலனை எதிர்மறையாக தரும் அப்படின்னு ஜோதிடகர் வந்து சொல்கிறது அப்போ ராசியில் இருந்து இருக்கிறத விட பன்னெண்டில் இருந்தால் அசுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார் மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது ரெண்டில் ராகு இருந்தால் குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார் கணவன் மனைவி என்னதான் அன்னோன்யமான ஒரு ஒற்றுமையான ஒரு தம்பதியராக இருந்த போதிலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடும் அதனால் குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க மற்ற குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அரவணைச்சு போகணும் மற்றபடி சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கூட கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது கண்டிப்பாக செய்யக்கூடாது அதிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் மற்றபடி வழக்கறிஞர்கள் ஜோதிட அறிஞர்கள் ஆடிட்டர்கள் இது போன்ற அன்பர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஏதாவது ஒரு சொல் எசகு பிசுகாயி பிரச்சனை ஆகிடுச்சின்னா அது வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு ப ஒரு பய உணர்ச்சியோடு இருங்க பேசுவதில் எச்சரிக்கையாக இருங்க ஆனால் குடும்பம் பதுகு குடும்பஸ்தானத்தில் ராக இருந்தால் குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார் இருக்கிற இடத்து விரிவாக்கம் பண்ணுறது தான் அவருடைய வேலை விரிவாக்கம்னா பண வரவு நல்ல பண வரவு இருக்கும் பண வரவை உற்ப விரிவாக்கம் பண்ணுவார் குடும்பத்தில் ஒரு டிக்கெட்டு அதிகமாகும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும் அது ஒரு டிக்கெட்டாச்சே இல்லைன்னா திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு அம்சத்தை உண்டு பண்ணுவார் இப்படி குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும் ஆனால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை மூணாம் இடத்துல இருக்கிறார் காரகோ பாவநாஸ்தி இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் சனி பார்வையில் இருப்பதால் எடுக்கிற காரியங்கள் காலதாமதமாகும் இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்லலாம் அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எச்சரிக்கையோடு இருங்க எடுக்கிற முயற்சி காலதாமதமாகும் மற்றபடி நாலாம் இடம் மாத்துரு ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நல்லா போகுமா நல்லா போகும் அது இல்லை சுக்கரின் வீடு அது சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சின்னத்திரை பெரிய திரையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் சாதிக்க முடியும் இந்த குரு பக குரு பகவான் நாளில் இருக்கார் அது வீடு கொடுத்த சுக்கரன் அஞ்சாம் இடத்துல அதிகபட்சமாக இருக்கார் ஆறாம் இடத்துல பத்து நாள் இருக்கார் ஸோ அப்போது அஞ்சாம் இடம் அஞ்சுக்குடிய புதன் நல்ல நிலையில் இருக்கார் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் ரிஷிகள் முனிகள் குருமாரோடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த ஆணி மாதம் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு மாதம் சாதிக்கப் போகிறீர்கள் பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரப்போகிறது பிள்ளைகளுடைய வளர்ச்சி தியாக ஆரோக்கியம் அவங்களுடைய கல்வி சிறப்பாக அமையப்போகிறது எந்த கோர்ஸில் அவங்கள சேர்த்து விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க நல்லா படிப்பாங்க உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் செலவு பண்ணி படிக்க வைப்பீங்க அயர்லாண்டு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க ஏழாம் இடத்த அதிபதி அஞ்சில் வந்து உட்காந்துருக்கார் சூரிய பகவான் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் இந்த ஏழாம் இடத்துல சனி பார்வை இருப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் அல்லது நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் எச்சரிக்கையோடு இருங்க ஏன் எதிர் வீடு வீடு அக்கம் பக்கம் எதிர் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அதாவது சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வெறுப்பாக தான் இருக்கும் யாரும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சை திருப்பிப்பாங்க இல்லை முகம் சுளிப்பாங்க அதனால் நீங்கள் இப்போ ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் அனுசரணையாக பேசினாலொழியும் நீங்கள் காரியம் சாதிக்க முடியாது வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்ல முடியும் மற்றபடி வாழ்க்கை துணைக்கு கூட தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம் அவங்க வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் வரலாம் மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் மற்றபடி கணவன் மனைவி அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக வருவதால் அவங்களால் அனுகூலம் அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு பல வருவாய் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் மொத்தத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் ரேஸு சீட்டாட்டம் ரா லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம் சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்வி கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக விளங்க போகிறது பத்தாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறார் பத்தாம் இடத்தை செவ்வாய் பத்துக்குடிய செவ்வாய் பார்க்கிறார் குரு பார்க்கிறார் சூப்பருங்க இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு வே உத்தியோ அதாவது வேலை வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்திருக்காது ஒரு டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பீங்க அவங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் ஒரு பர்மனண்ட் போஸ்டிங் கிடைக்கும் அதே போல் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேறு தொழில் பண்ணலாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருப்பீங்க அப்போ தொழிலை கூட நீங்கள் விரும்பினால் மாற்றி அமைக்கலாம் இல்லது இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் தொழிலை விரிவாக்கம் செய்யலாம் கேட்குற இடத்துல கடன் காட்சிகள் கிடைக்கும் அது அரசின் மூலமாகவோ தனியார் துறையின் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்தீர்கள் என்று சொன்னால் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கப் போகிறீர்கள் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு புதுசாக தொழில் துவங்குறவங்களும் தொழில் துவங்கலாம் இல்லை உத்தியோ படித்து முடிச்சுட்டு நான் வேலைக்கு போயிட்ருக்கேன் வேலைக்கு போகலான்னு பார்க்குறேன் இல்லை தொழில் பண்ணலான்னு பார்க்குறேன் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை படித்து முடித்த இளைஞர்கள் இது ஒரு ஜோசியரை அணுகி வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போங்க உங்களை எந்த டிபார்ட்மெண்ட்டில் போகணுமோ அங்கேயே போய் சேர முடியும் இல்லை தொழில் பண்ணணும்னு சொன்னால் தொழில் தூங்கிறதுக்கு எந்த தொழில் பண்ணலான்னு இதுக்கு ஏற்ப ஏற்புடையதான ஒரு தருணமாக அப்படின்னு பார்த்து செய்யுங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சிறப்பான காலகட்டம் சாதிக்க போகிறீங்க சம்பாதிக்க போகிறீங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதம் சுப செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவீங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க இதெல்லாம் சுப செலவு உங்களுக்கு பாருங்கள் இந்த கும்பராசி அப்படின்னும் பொழுது ஆறு நாள் சந்திராசிரமம் வருதுங்க இந்த ஆணி மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க சந்திராஷ்டமோ அப்படின்னாலே அந்த ஆறு நாளை குறித்து வச்சுக்கிங்க இந்த ஆணி மாதம் முதல் தேதி ஒன்று ரெண்டு மூணு தமிழ் தேதி தான் குறிப்பிட்றோம் அதே போல் ஆணி மாதம் கடைசி எட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த ஆறு நாளை குறித்து வச்சுக்கோங்க இந்த ஆறு நாளை சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பீங்க வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறைஞ்சிடும் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க இரவு பிரயாணத்தை தவித்து கொள்ளுங்கள் மற்றபடி துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப் பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதம் ஒரு அமக்கலமான ஒரு மாதம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்